எனது அன்பு நண்பர் ஹரிஹரன் சார் அவர்களுடைய தலைமையில் ICW சார்பாக அபைதன் மூலமாக ஒரு அரிய மக்களுக்கு பயன்படக்கூடிய, உண்மையிலேயே இந்த கோடை காலத்தை மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு தன்னால் முடிந்த காரியத்தை, நல்ல உதவியை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற நல்ல உள்ளத்தின் பேரில் அவர் எடுத்துக்கொண்ட சீரிய முயற்சியில் இங்கே மோர், அதாவது குளிர்நீர் அங்கே ஒரு இதை திறந்து வைத்தோம். அதை இலவச குடிநீர், அது இல்லாமல் இலவசமாக தர்பூசணி மற்றும் மோர் போன்ற நல்ல பானங்களை மக்களுக்கு அளித்து அவர் ஆற்றுகின்ற இந்த பெரும்பணிக்கு நாங்கள் எங்களுடைய தெருவிலே தான் அவர் இந்த பணியை நீண்ட காலமாக செய்து கொண்டிருக்கின்றார். பல்வேறு நல்ல பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த இது நிகழ்ச்சிகளிலே நானும் அவருடன் கலந்து கொண்டிருக்கிறேன். அந்த ஒரு நல்ல உள்ளத்திற்கு இந்த நல்ல நாளிலே எனது அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பணி மேலும் மேலும் தொடர வேண்டும், மக்களை சென்று அடைய வேண்டும். இது மேலும் மேலும் பல்வேறு வகைகளில் அவர் சிந்தித்து சிந்தித்து செயல்படுகின்ற அவர் நன்றாக வாழ வேண்டும், நூறாண்டு வாழ வேண்டும். அவருடைய பணிகள் சீரிய தலைமையிலே இங்கே சேர்ந்து இருக்கின்ற இந்த கல்லூரி மாணவர்கள் முதற்கொண்டு அனைத்து நல்ல உள்ளங்களும் இணைந்து செயல்படுகின்ற இந்த காரியத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏசியார் காலனி அந்த நிர்வாகிகள் மிக சீரிய முறையிலே அன்பு சகோதரன் ஹரிகரன் அவருடன் இணைந்து இந்த பணியை நடத்தி கொடுத்திருக்க அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் இத்துடன் இணைந்த அனைத்து உள்ளங்களுக்கும் எனக்கு பெயர் விட்டுப்பட்டு போயிருந்தாலும் அதை மனதில் கொள்ளாமல் உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்னையில் தொழிலதிபராக அண்ணா நகரில் இருக்கின்றேன். எனது அன்பு சகோதரர் ஹரிகரன் இருக்கின்ற அதே தெருவிலே தான் நாங்களும் இருக்கின்றோம். நான் ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவன். நானும் பல்வேறு நலப்பணிகள், தர்மலிங்கம், ஏஆர் தர்மலிங்கம் என்கின்ற நான் பல்வேறு நலப்பணிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். அங்கே வியாசர்பாடி என்கின்ற இடத்துல தினமும் கிட்டத்தட்ட 400 பேருக்கு தினசரி அன்னதானங்கள் முருகன் கோயில் அது வழியாக நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அதே ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டம் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் இலவச கல்வி போன்ற மாணவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த வழியிலே ஹரிகரன் அவர்களுடைய பணி என்னை விட மிக சீரிய பணி, சிறப்பான பணி. என்னை விட தினந்தோறும் அவர் சிந்தித்து சிந்தித்து செயல்படுகின்ற அந்த நல்ல உள்ளத்திற்கு மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவரது பணி சிறக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல என்னுடைய நான் வணங்குகின்ற அந்த திருப்பதி பெருமாளை வணங்கி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னோட பேர் ஏஜே ஹரிஹரன், செயலாளர், இந்திய சமுதாய நலவாழ்வு நிறுவனம் ICWO. எங்கள் நிறுவனத்துடன் இணைந்து அபய்தன் ட்ரஸ்ட் நியூ டெல்லி, இந்த இரண்டு நிறுவனங்களும் சேர்ந்து சென்னையில் இந்த சூரிய வெப்பத்தினால அவதிப்படுபவர்களுக்கு ஒரு குளிர்பானங்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம். கடந்த 4 நாட்களாக அதை செய்கிறோம். ஒரு 1500 பேருக்கு இந்த பட்டர் மில்க்கும் கோல்டு வாட்டரும் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு டாக்டர் லயன் AR Dharmalingam அவர்கள் வந்து ஒரு வாட்டர் கூலரை இனாக்ரேட் பண்ணியிருக்காரு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து ஏசியார் காலனி அவங்களுடைய ஸ்பேஸையும் கொடுத்து அவங்களுடைய உறுப்பினர்கள், அவங்களுடைய அசோசியேஷனில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் பேரர்ஸு அவங்க சப்போர்ட் பண்ணி இந்த வாட்டர் கூலர் இங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டெய்லி வந்து ஒரு 400 பேருக்கு பட்டர் மில்க்கும் ஒரு 250 பேருக்கு வாட்டர் பாட்டில், கூல் வாட்டரும் கொடுக்குறோம். அது வந்து அனைத்து நிறுவனங்களின் சார்பாக குறிப்பாக பத்திரிகை துறைகளுக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.